அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். முத்தாரம்மன் பற்றி யார்கிட்டயாவது ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, குலசேகரப்பட்டினத்தில் அந்த சாமி இருக்குது, அவங்க வந்து பார்வதியோட ஒரு அம்சம், சிவனோட பாதி, அவங்க வந்து மாலை போடுவாங்க, அவங்களுக்கு 41 நாள் 31 நாள் இந்த மாதிரி விரதம் இருக்காங்க, காளி வேஷம் கட்டுறாங்க, அப்புறம் அவங்க வந்து காப்பு கட்டணும், மாலை போடணும், தசராண்டு இந்த மாதிரி நேமிச்சம் எடுக்கணும், இதெல்லாம் செஞ்சால் சாமி நமக்கு நல்லதாக பண்ணும் அப்படின்ட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க. என்ன என் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், அதாவது எப்படின்னா, நான் வந்து இது இத்தனை நாள் வரைக்கும் நான் வந்து முத்தாரம்மன் கோயிலில் வந்து மாலை போட்டதில்லை, காப்பு கட்டினதில்லை, ஒரு நிகழ்வில் நான் பங்கெடுத்தது கிடையாது. இந்த வருஷம் 2024 முடிஞ்சதில் தான் நான் வந்து தசராவில் பங்கெடுத்துக்கிட்டேன். மற்றபடி நான் எதுலேயுமே நான் பங்கெடுத்தது கிடையாது. குலசை பக்தன் சேனல் ஆரம்பித்து 3 வருஷம் ஆகுது. 3 வருஷம் ஆகியும் நான் வந்து எந்த ஃபங்க்ஷனில் கலந்ததில்லை. வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும், நான் வந்து மேக்ஸிமம் கோயிலில் போய் வீடியோ எடுத்துக்க மாட்டேன், பங்கெடுத்தது கிடையாது. நானும் கோயிலுக்கு மேக்ஸிமம் அவ்வளோவா போனதில்லை, ஒரு நார்மலாக ஒரு சம்டைம்ஸ் போயிருக்கேன், அப்படி தான் இருந்தேன். இந்த முத்தாரம்மன் அப்படிங்கிற சாமி வந்து என் வாழ்க்கையில் எப்போ வருது அப்படின்னா, ஒரு 2 3 4 வருஷத்துக்கெல்லாம் முன்னாடி நான் 12th படிக்கும்போது எங்கள் ஊரில் மொத மொத தசரா செட்டு போடுதாங்க. தசரா செட்டு போடும்போது தான் எனக்கு சாமியே என் வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரியாது. அது வரைக்கும் நான் அந்த முத்தாரம்மன்னா யாருன்னே எனக்கு தெரியாது. ஆமாம், நான் மாலை போட்டது கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சாமியே கும்பிட மாட்டோம். செவ்வாய் வெள்ளிக்கு நாங்கள் கருவாடு கருமீன் தான் சேர்ப்போம். அப்படி தான் நாங்கள் இருந்தோம். எங்கள் அப்பாலாம் கோயில்கிட்டலாம் வர மாட்டார், நானே கோயில்கிட்ட பேசிக்க போக மாட்டேன். அந்த மாதிரி தான் இருந்தோம். சும்மா சாமியாடுறத பார்ப்போம், அவ்வளோதான், அப்படி தான் இருந்தேன். கரெக்டாக இந்த நான் வந்து 12th வந்து 2023 முடிக்கேன். சரி 23 20ல் முடிக்கேன். அப்போ வந்து சாமி எங்கள் ஊரில் மொதல் வருஷம் தசரா போடுதாங்க. காலேஜ் திறக்க லேட்டாகும்ன்ட்டு நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிற டைமில் தசரா நான் வந்து கொட்டடிக்க உள்ளே போனேன். சரி, கொட்டடிக்க ஆள் கூப்பிடுவாங்களே பசங்க சார்பாக போவோம் அப்படின்ட்டு கொட்டடிக்க போனேன். கொட்டடிக்க போயிட்டு அங்கே போய் கொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கவன் தான் நான். என் கூட ஒரு 3 பேர் கொட்டடிக்கும். அப்போ வந்து அந்த சாமி ஆடுறதை பார்த்துட்டு, தீவாரணம் காமிக்கிறத பார்த்துட்டு நான் வந்து இன்ஸ்பயர் ஆகி அந்த சாமியை பற்றி கேட்குறேன். அந்த சாமி ஆடுறவங்கக்கிட்ட வந்து சாமியை பற்றி கேட்கேன், என்ன சொல்லுங்கள், நீங்கள் வந்து மொதல் வருஷம் மாலை போடுறீங்க, சாமியை பற்றி சொல்லுங்கள் வைங்கன்ட்டு கேட்டு அதில் ரொம்ப ஓவராக உள்ளே இன்வால்வ் ஆகி சாமி சாமின்ட்டு ரொம்ப அடிக்ட் ஆகி 3 வருஷம் கொட்டடிச்சதும் போக சாமியுமே ரொம்ப நம்ப ஆரம்பித்து அவளோட வரலாறு எல்லாம் கேட்டுக்கிட்டு பெரியவங்ககிட்ட பேசி கேட்டு ரொம்ப அடிக்ட் ஆகி ஒரு கட்டத்தில் எப்படின்னா, தசரா முடிஞ்சதுக்கப்புறம் மாலை போட்டவங்க கூட திருந்தி வெளியே வந்துட்டான். திருந்தினா சாமியை விட்டுட்டு சரி ரைட்டு அப்படின்ட்டு நார்மல் லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஆனால் என்னையால் நார்மல் லைஃப்பை பார்க்க முடியல. ஃபுல்லாக சாமி சாமின்னு தான் இருக்கேன். பாட்டு செல்லு எல்லாம் வச்சுருக்கேன், பாட்டு ஃபுல்லாக முத்தாரம்மா பாட்டு தான். அப்படி ஒரு அடிக்ட் ஆகிட்டேன். ஸ்டேட்டஸ் ஃபுல்லாக முத்தாரம்மா ஸ்டேட்டஸ் தான். அந்த மாதிரி அடிக்ட் ஆகிட்டேன். அதுக்கு ரொம்ப இதாகி போச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து நான் இன்னொன்று என்ன பண்ணேன்னா, கோயிலுக்கு நான் போகும்போதும் வரும்போதும் அவங்க சாமியை பற்றி சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி சாமியை பயப்படணும் வைக்கணும்னா ரொம்ப சாமி நம்பினேன், ரொம்ப சாமிக்கு பயப்பட ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும்போது கறிமீன் எங்கள் வீட்டில் சேர்ப்பாங்க. அவங்க தசராவுக்கு அவங்க மாலை போடுத்தாங்க பசங்க, அவங்க வீட்டில் சேர்க்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் யாருமே மாலை போடலங்கிறதுனால எங்கள் வீட்டில் கறிமீன் சேர்ப்பாங்கள்ல, எங்கள் வீட்டில் கறிமீன்லாம் சேர்த்துருந்தாங்க.
அப்போ நான் என்ன பண்ணேன்னா, நம்ம வந்து கொட்டடிக்கும் சாமி கூட இருக்கோம், அவங்களோட ஒன்றா தொட்டு பேசுகிறோம் வைக்கிறோம், அந்த மாதிரி பண்ணுறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், எங்கள் வீட்டில் கறி மீன் வச்சிருந்தாலுமே நான் வந்து எடுத்து சாப்பிட மாட்டேன். வெறும் சோறு இருந்தாலும் வெறும் சோறில் தண்ணியை ஊற்றி வெங்காயம் துவையல் அந்த மாதிரி வச்சு நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சீரியஸாக இது வந்து சத்தியம், நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும் முழுக்க முழுக்க உண்மை. இது வந்து எனக்கு ரொம்ப விரதம் இருக்கிற மாதிரி நானும் இருக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா அந்த சாமி மேலே அவ்வளோ பக்தி. சாமிக்கு வந்து நம்ம சின்ன துணுக்கு கூட துரோகம் பண்ணிடக்கூடாது, நம்பிக்கை துரோகம் பண்ணிடக்கூடாது, நம்ம நம்புகிற மாதிரியே நம்ம அப்படியே நம்பிக்கையை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் வந்து நான் அப்படி பண்ணிட்டேன். எல்லோரும் கேட்டாங்க, ஏன்டா அப்படின்னு இருக்க, எங்கள் அம்மாலாம் திட்டினாங்க, தம்பி அதெல்லாம் ஒன்றும் செய்யாதடா சாமி அப்படின்னா. நான் இருந்தாலும் சாப்பிடாம அப்படியே இருந்துட்டேன். இது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது நான் எங்கள் அம்மாட்ட கேட்கேன், ஏம்மா நம்மளாம் ஏம்மா மாலை போட மாட்டோம் வைக்க மாட்டோம், எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு நமக்கு மாலை போடணும்னு ஆசை. எங்கள் அம்மாட்ட எங்கள் அப்பாட்ட கேட்க, எங்கள் அம்மா அப்பாலாம் மாலைலாம் போட வேண்டாம், அதெல்லாம் சாமி சொன்னால் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மாட்ட வந்து, ஏம்மா நான் சாமி ஆடினா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சும்மா ஒரு பேச்சு கேட்கும்போது எங்கள் அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை நீலாம் சாமி ஆட மாட்டே, எதுக்குமா அப்படிங்க, உன் பேர் வந்து தேவ சுபாஷ்னு இருக்குது, என் பேர் தேவ சுபாஷ், தேவ சுபாஷ்னு இருக்குது, சுபாஷ்னு இருந்தால் நீ சாமி ஆடலாம், நீ வந்து தேவ சுபாஷ் இருக்கு, தேவங்கிறது வந்து கிறிஸ்டின் நேர கிறிஸ்டின் ரிலீஜனோட ஜாயின் பண்ணுற மாதிரி, அதனால் உனக்கு சாமி வராதுன்ட்டாங்க. எனக்கு ஒரே ஷாக்கு, என்னடா நேமுக்காக சாமி வராதா அப்படின்னு ஒரே ஷாக் ஆகிட்டு. அதனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னடா நேமுக்காக சாமி வராதா, அப்போ நம்ம நம்புகிற சாமி வந்து நம்ம நம்பிக்கையை வந்து சீர்குலைக்குமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இதாகிட்டு எனக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, கோயிலுக்கு போகும்போதும் வரும்போதும் சரி, கோயிலில் எங்கள் ஊரில் ஒரு சின்ன கோயில், கோயிலுக்கு போகும்போதும் வரும்போதும் சரி, எங்கள் வீட்டில் வந்து ஒரு 5 சென்டிமீட்டரில் ஒரு முத்தாரம்மன் ஃபோட்டோ உண்டு. அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு என்ன எனக்கு நீங்கள் வரமாட்டீங்களான்னு ஒரு கான்வர்ஸ் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா சின்ன வயசில் எனக்கு வந்து அறியாத வயசு, அந்த சாமி சொல்லுவாங்க, எல்லோரும் சொல்லுவாங்க தெரியுமா, சின்ன குழந்தைகள்னா சாமி உடனே ஹெல்ப் பண்ணும், இந்த காடு வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க, கடவுள் வந்து ரொம்ப பேசுவாங்க, சின்ன பிள்ளைகளுக்கு தான் சாமி இறங்கி வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் இருந்து அப்போ அந்த சுச்சுவேஷனில் நான் வந்து சும்மா ஃபோட்டோவை பார்த்து என்ன எனக்கு வரமாட்டீங்களாமே, எங்கள் அம்மா சொல்கிறாங்க நீங்கள் வந்து நேம் இருக்கிறவங்களுக்கு தான் போவீங்களாமே, முத்துசாமி முத்தாரம்மன் பேர் இருந்தால் தான் நீங்கள் போவீங்களா, சுபாஷ் தேவ சுபாஷ்னு இருந்தால் நீங்கள் வரமாட்டீங்களாமே, இதுக்கும் பிரிவினை பார்ப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டுவிட்டேன். இன்னொரு நாள் என்ன பண்ணிட்டேன், நீங்கள் எனக்கு வரணும் அப்படின்னு கட்டாயமாக சாமி ஃபோட்டோவை பார்த்து நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் கட்டாயமாக எனக்கு சாமியாக வரணும், நீங்கள் வந்தால் தான் எல்லோரும் நம்புவாங்க, என் பேருக்கு நீங்கள் வரமாட்டீங்கன்னா நான் எதை வச்சு உங்களை வந்து காமிக்கிறதுக்கு, அந்த மாதிரி ஒரு டீட்டெயிலாக பேச ஆரம்பிச்சேன். சின்ன வயசில் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஆசையாக போயிட்டு சாமி வந்து மாலை போடணும் மாலை போடணும் மாலை போடணுன்ட்டு. அப்புறம் எங்கள் ஊரில் மயான களி ஆடுறவங்க எல்லார்ட்டையும் வந்து கருங்காலி ஆடுறவங்க எல்லார்ட்டையும் வந்து நான் கேட்க ஆரம்பிச்சிட்டேன், நான் மாலை போடணும் மாலை போடணும்னு கேட்பேன். அப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீ வந்து உங்கள் அம்மா அப்பா சொன்னால் தான் போட முடியும், இல்லைன்னா சாமி சொல்லணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அப்படியே காலம் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் கார்த்திகை மாதம் ஒரு நாள் வந்து நான் வந்து குளிக்க போயிருக்கேன். இது ஒரு இன்சிடெண்ட், இதை மறக்காமல் நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு இன்சிடெண்ட்டு, ஒரு குழாய், ஒரு குளிக்கிற இடம் எங்கள் ஊரில் உண்டு மேற்க, அங்கே குளிக்க போயிருக்கேன் நானும் என் ஃப்ரெண்டெல்லாம். ஊரில் ஒரு ஃபங்க்ஷன், ரிசப்ஷன், நைட் ரிசப்ஷனு. காலையில் குளிக்க போயிருக்கோம். காலையில் இல்லை, சாயந்தரம் போல் ஈவினிங் டைமில் வந்து குளிக்க போயிருக்கோம். அப்போது நான் வந்து முத்தாரம்மா பாட்டை அப்பவும் ஆனில் மொபைலில் வச்சுருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்கேன் இருட்டில். நான் முத்தாரம்மா பாட்டை கேட்டுக்கிட்டு என் ஃப்ரெண்டு கீழே குளிச்சுட்டு இருக்கான், நான் அந்த குழாய்க்கு மேலே நின்றுக்கிட்டு இருக்கேன். நின்றுக்கிட்டு சும்மா அங்கிட்டாமல் திரும்பிட்டு இங்கிட்டாமல் ஒரு லெஃப்ட் சைடில் இருந்து ரைட் சைடில் திரும்புகிறேன்.
டபக்குன்னு ஒரு குமிழ் மாதிரி இருந்துச்சுங்க, கருப்பு கலரில் ஒரு குமிழ் மாதிரி. டபக்குன்னு ஒரு மின்னுச்சு பார்க்கணும். மின்னுன்னொடனே எனக்கு ஷாக்கு, என்னடா மின்னுது அப்படின்ட்டு கொஞ்சம் கூர்ந்து பார்க்க அந்த இடத்துல அப்படியே அந்த கருப்பு கலர் அப்படியே குனிஞ்சு இருக்க மாதிரி இருக்குது. சைடு ஃபுல்லாக பச்சை கலரில் செடியெலாம் தெரியுது, ஆனால் இருந்தும் அந்த கருப்பு கலர் மட்டும் அப்படியே இருக்குது. நான் என்னென்ன அப்போ கவனிக்கலை. பார்த்துட்டு என் பாட்டுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லலை, சொன்னால் நம்மளை விட்டு ஓடிடுவாங்க, நம்மகிட்ட செருப்பு வேறு இல்லை, நம்மளால் ஓட முடியாது. சரி சாமி இருக்குது அப்படிங்கிற ஒரு அசால்ட்டாக என்ன நடக்கும் பாப்போம், முத்தாரம்மா இருக்காளே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இங்கே வந்துட்டு ஒரு அண்ணன்ட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த அண்ணன் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, சாமியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். தின்னாப்பில் எனக்கு ஒரு ஏக்கம் கொடுத்து வயிறுலாம் போட்டு பிணைய ஆரம்பித்து கீழே உளுந்து உருண்டு ஒரு மாதிரி சாமி ஆட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பல்லு கில்லு நரம்பு கிரம்பெலாம் துடிக்க ஆரம்பிச்சிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அந்தால மேக்காமல் இழுத்துட்டு பாருங்க, நான் அழுக ஆரம்பிச்சிட்டேன். ஏங்க ஏங்க அழுகுறேன் அந்த ஃபங்க்ஷன் வீட்டில் வச்சு. அந்தால கறி தான் சாப்பிட்ருக்கோம். அப்போ அந்த ஃபங்க்ஷன் வீட்டில் ரிசப்ஷனு கறியை வச்சு மாட்டியாச்சு, சிக்கனை மாட்டியாச்சு. மாட்டிட்டு நேராக மேக்காமல் போகிறேன், ஓடுதேன். இனி பிடிச்சி எடுத்துகிட்டு வராங்க. ஒரு சிலர் என்ன பண்ணிட்டான், எங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டாரு, எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சு இவன் மவன் பேய் பிடிச்சி ஆடுதான் அப்படின்ட்டாங்க. அந்தால எங்கள் அப்பா விறுவிறுன்னு வாராரு வேகமாக வண்டியில். என்னைய தர தரேன்னு இழுத்துட்டு போயிட்டு எங்கே போனோம், எனக்கு நிற்க முடியல, வயிறு ஒரு மாதிரி பிணையுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முடியல. அதுக்கப்புறம் ஒரு மயனக்காளி ஆடுறவர் வந்தார். அவர் மூஞ்சி பார்க்க அவர் மூஞ்சி எனக்கு ப்ளூ கலரில் தெரியுது. அவர் கழுத்தை கட்டி பிடிச்சி என்னால் விட முடியல. அதுக்கப்புறம் என்னை வலுக்கட்டாயமாக கையை எடுத்து விட்டாங்க. எடுத்து விட்டுட்டு அந்த தீ அப்போ வந்து சூடங்கட்டெல்லாம் இல்லை, அது அம்மா எல்லோரும் குடிச்சிருக்காங்க, தண்ணி அடிச்சிருக்காங்க, அப்புறம் எப்படி சூடாக இருக்கும். அதனால் தீப்பெட்டியை பற்ற வச்சு அந்த வெளிச்சத்தில் பாரு, உனக்கு யாரும் துரோகம் பண்ணிருக்காங்களா துரோகம் பண்ணிருக்காங்க கேட்டாங்க. என்னம்மா யாரும்மா இருக்காங்க, எனக்கு எதுவுமே தெரியலை. ஆனால் ஒன்றே ஒன்று தெரிஞ்சு, எனக்கு துரோகம் பண்ணியான்னு கேட்கும்போது ஒரு ஆளை மட்டும் என் கண்ணில் காமிச்சாங்க. அதை நான் வந்து இதில் சொல்ல விரும்பலை. கண்ணில் காமிச்சாங்க. அந்த ஆளை நேராக விறுவிறுன்னு கோயிலுக்கு போவோம் வா அப்படின்ட்டு கோயிலுக்கு ஒரு ஆள் கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாரு. கரெக்டாக கோயில் எல்லையில் நிற்க என்னால் உள்ளே சத்தியமாக போக முடியல. இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் என்னால் நம்ப முடியல. என்னால் கோயிலுக்குள்ளே போகவே முடியல. வழியில் நின்றுக்கிட்டே இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் என் கூட பேசினவர் எல்லாருமே சாமி ஆட ஆரம்பிச்சாங்க. பின்னாடி பார்க்க கோயிலுக்கிட்ட கூப்பிட்டு போயிட்டாங்க என்னைய. கோயிலுக்குள்ளே போய் நான் சாமியை கும்பிட்டுட்டு இருக்கேன். ஏங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஏக்கமாகுது. எங்கள் அப்பா வந்து புதடியில் ஒரு பொட்டேர்னு ஒரு அறை சப்புன்னு அடித்தார். அடித்தோடனே டப்புன்னு சாமி லைட்டாக கலைஞ்சார். அதனால் பார்க்க எங்கள் அப்பா அந்த ஆள் ஏறல வண்டியில் இருந்தார். எங்கள் அப்பா வண்டியில் ஏறி நேராக வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போயிட்டு தின்ன கறியெல்லாம் வாந்தி எடுத்தேன். கல்யாணத்தில் சாப்பிட்டதை, ரிசப்ஷனில் எடுத்தது அவ்வளோத்தையும் வாந்தி எடுத்துகிட்டு அதனால் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். எல்லாருமே என்னமோ நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி என் வீட்டை சுற்றி சுற்றி வராங்க. என்னாச்சு உன் மவனுக்கு மவனுக்குன்னு கேட்குறதுக்கு. எங்கள் அப்பா எதுவுமே கண்டுக்கல, நானும் கண்டுக்கல. அதனால் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஏசினார், சொன்னேனே நீ தசரா செட்டு பின்னாடி போகும்போது நான் சொன்னேனே போகாதானே கேட்டியா, எதையோ பிடிச்சி இழுத்துட்டு வண்டியை வச்சுட்டேன்ட்டு ரொம்ப தாட்டு ஊட்டுனார். அதுக்கப்புறத்தில் இருந்துங்க நான் வந்து மூஞ்சி ஃபுல்லாக எனக்கு கருங்கருன்னு ஆகிட்டேன். ஆல்ரெடி கருப்பு தான், இருந்தாலும் ரொம்ப கருப்பாயிட்டு படுத்த படுக்கை ஆகிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மூச்சு விட முடியல, குறுக்கு பிடிப்பு அந்த மாதிரி படுத்துக்கிட்டேங்க. படுத்துக்கிட்டு எங்கள் ஊருக்குள்ளே இருந்தாங்கன்னு வைங்களேன், என் ஊரில் இருந்தாங்கன்னா அப்படியே மூச்சு சுவாசிக்கும் போது அப்படியே ஃப்ரீயாக இருந்துச்சு. அதே எங்கள் அக்கா ஊரில் போய் கொஞ்ச நாள் இருந்தேன். இந்த இடத்த விட்டு தள்ளி போய் இருந்தால் சரியாகும் அப்படின்ட்டு இடத்துல தள்ளி போய் இருந்தேன். எங்கள் அக்கா வீட்டில் போய் எனக்கு மூச்சே விட முடியல, மூஞ்செல்லாம் கருங்கருன்னு ஆகிட்டு. எல்லோரும் பார்த்துட்டு என்ன ஆச்சு இவனுக்கு பேய் பிடிச்ச மாதிரி இருக்கானே அப்படின்ட்டு எல்லோரும் ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரியுது நம்ம எப்படி இருக்கோன்ட்டு. அதுக்கப்புறம் முடியலை. அதுக்கப்புறம் ரொம்ப இதாகிட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, நேராக தண்ணி தெளிக்க கூப்பிட்டு போகணும் அப்படின்ட்டு தண்ணியை தெளிக்க கூப்பிட்டு போனாங்க. அங்கே ஒரு அக்கா என்ன சொல்லிட்டாங்க, உன் மவன் இந்த மாதிரி அசால்ட்டாக நின்றுருக்கான் அந்த குழாய் மேலே, அங்கே தான் அவன் முனியசாமி வேட்டைக்கு போகிற நேரத்துக்கும் உன் மவன் 6 மணிக்கிட்ட இருக்குங்க நான் நின்னது, அவன் நின்றுருக்கான், அதான் இதாகி போச்சு அப்படின்ட்டாங்க. ஆனால் எனக்கு ரிமெம்பர் ஆகிட்டு, ஆமாம் இதான்ட்டு. அந்தாலும் அந்த அக்கா தண்ணி அடிச்சு விட்டாங்க. தண்ணி தெளிச்சு விட்டதும் மூஞ்சி ஃப்ரெஷ் ஆகுது, குறுக்கு பிடிப்பு ஆகுது. அவங்க சொல்கிறாங்க, உன் மவன் அதிலே சாக வேண்டியது, அந்த சாமி துணை இருக்க போய் தான் செத்தான். அன்றைக்கி நைட்டு நான் வந்து அந்த சாமி பேச்சை ஆடி எனக்கு சாமி வரலன்னா வைங்களேன், நான் கண்டிப்பாக படுத்திருப்பேன், நான் செத்துருப்பேன். நான் அவங்க சொல்கிறாங்க, அப்படி தான் அவன் மவனை அவன் அடிச்சிருக்கான், எந்த சாமி எது பண்ணணும்னு நினைக்காத, எல்லாமே நமக்கு சாமின்னு நினச்சிக்கோ அப்படின்ட்டாங்க. நான் வந்து மனசுக்குள்ள நினச்சேன், இந்த சாமி இருக்கலாம், அந்த சாமி என்ன செய்ய போகுது அப்படின்னு அசால்ட்டாக நினச்சேன். அதை சொன்னாங்க, அப்போல்லாம் நினைக்கக்கூடாது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் யாரையும் அந்த பக்கம் போகக்கூடாதா வைக்கக்கூடாதா, இந்த சாமி இந்த மாதிரி பிடிவாதமாக துடியாக இருக்குது அப்படிலாம் சொல்லிட்டாங்க. நானும் ஒரு சரி ஆகிட்டு அப்படின்ட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பித்து வெளியே வந்தேங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு எனக்கெல்லாம் உடனே படக்குன்னு சாமி கதை கேட்டாலே புல்லரிப்பு கொடுக்கும், அருள் வந்த மாதிரி ஒரு மாதிரி ஏக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த டைமுக்கு அப்போல்லாம் சீரியஸாக இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வர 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 நானே கொஞ்சம் அதை விட்டு கிளியராகி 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 கொஞ்சம் வெளியே வந்து இப்போ ஓரளவு அந்த இப்போ சாமியோட அன்பும் நமக்கு வந்து எப்போவுமே இருக்கும். நானும் சாமியை வந்து நேசிக்கிறவன் தான், இல்லைங்கள. கொஞ்சம் அதை விட்டு கொஞ்சம் சரி இவ்வளோ சீரியஸாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் வெளியே வந்து இருந்தேன். அதுவே நானும் இருக்கிறத விட என் சுற்றி இருக்கவங்களாம் நினச்சாங்க, அதுதான் நடந்திருக்கும்னு நான் நினைக்கேன். அப்புறம் எங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப பயம், இவன் என்ன இப்படி பண்ணிகிட்ருக்கான், ஒரே சாமியாராக போயிடணும் வச்ச பயம். ஆனால் நமக்குன்னு ஒரு சாமி இருக்குங்க. அந்த சாமி வந்து நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கும், கண்டிப்பாக நினைக்குங்க. நீ நம்பினா அதை விட அந்த தெய்வம் வந்து உன்னைய நம்பும் அப்படிங்கிறத என் வாழ்க்கையில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் எல்லோரும் சாமி தெய்வம் இல்லைம்பாங்க, ஆனால் நான் வந்து தெய்வம் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். மதம் இல்லைன்னு சொல்லுவேன். மதங்கள் இல்லை அப்படின்னு நான் சொல்ல தயாராக இருக்கேன். ஆனால் நம்ம கும்பிட்ற தெய்வங்கள் இல்லைன்னு யாருமே சொல்ல மாட்டேன். முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, இந்தா இருந்தாலும் சரி, சீக்கிய தெய்வம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். மதங்கள் வேணால் நம்மளால் உருவாக்கப்பட்டதுன்னு வேணால் சொல்லலாம். அந்த நேமு அதை சொல்ல விரும்பல, அரசியல் ரீதியாக இருக்கும். ஆனால் தெய்வங்கள் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். என் வாழ்க்கையில் நடந்தது இதெல்லாம். இந்த மாதிரி வந்து சாமி வந்துச்சு, இந்த மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை நமக்கு சாமி வருமான்ட்டு. நான் வந்து கேட்டது எனக்கு வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் என்னை அறியாமலே நடக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷம், நடந்துட்டே அப்படின்ட்டு. அப்போ ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன் சாமி மேலே. அதுக்கப்புறம் இப்போ கூட ரீசெண்டாக எனக்கு வந்து நான் வந்து காலேஜ் படிக்க போனேன், எனக்கு காலேஜ் சீட்டே கிடைக்கல, ரொம்ப கஷ்டமாக போயிட்டு. அப்புறம் அந்த சாமி தான் சொல்லிச்சு பார்த்துக்கோங்க. இது வந்து நடந்தது வந்து நான் 12th இல்லை நான் வந்து அப்புறம் காலேஜ் படிக்கேன், பிகாம் படிக்கேன். அப்போ வந்து நான் கேட்கேன், சாமி முத்தாரம்மன்ட்ட கோயிலுக்கு போயிட்டு, சாமி எனக்கு வந்து இந்த டிகிரி படிக்கணும், ஒரு டிகிரி படிச்சிட்ருக்கேன், எனக்கு இது படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு அந்த டிகிரி கிடைக்கணும், அந்த டிகிரி காலேஜ் சீட்டு கிடைக்கணும்னு கேட்டேன். அந்த அக்குறை ஒரு சாமி சொல்கிறாங்க கோயிலில், உனக்கு வந்து கிடைக்கும், லேட்டாக கிடைக்கும், ஒரு ஆள் வந்து ஹெல்ப் பண்ணுவார், அப்போ நீ வந்து என்னைய பாருன்னாங்க. நான் ஆனால் அதுக்கப்புறம் காலேஜ் முடிஞ்சு நான் ஒரு வருஷம் சும்மா இருந்தேன், எனக்கு காலேஜ் கிடைக்கல. ஆனால் அவங்க சொன்ன மாதிரி அந்த காலேஜ் முடிஞ்சு ரெண்டாவது வருஷம் யாரோ ஒரு ஆள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, பெரிய இடத்துல வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. நான் நம்பவே இல்லை, எனக்கு இப்போ வரைக்கும் ஜீரணிக்க முடியல. அந்த மாதிரி ஒரு ஆச்சரியம் வாழ்க்கையில் வந்து.
அப்படி ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடக்கும்போது எனக்கு நம்பிக்கையே இல்லை. என்னடா இப்படி நடக்குன்னு நம்பாமல் இருக்க முடியல. சாரி, அதனால அந்த அக்காவை பார்க்க போகணுன்ட்டு நான் இருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் அது நடந்ததுக்கப்புறம் நான் என்னால் கோயிலுக்கும் போக முடியல. அங்கிட்டும் இங்கிட்டும் அந்த காலேஜ் விஷயமா அங்கிட்டு அலையனால இப்போ கோயிலுக்கு போக முடியல. அவ்வளோத்துக்குள்ளே எனக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று நடந்திருக்கு. நம்பவே முடியல. நான் நம்பின எல்லா இதுலேயுமே சாமி என்னை கைவிடாமல் இப்போ வரைக்கும் கூட இருக்குது. அதை நான் நம்புகிறேன். ஆமாம், அவ சொன்னது ஃபுல்லாக எனக்கு நடந்திருக்கு. நல்லது மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஆனால் நல்லதே நடக்கு. ஒன்று ஒன்று சொல்லிச்சு, யார் பேச்சையும் கேட்காத, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு, கரெக்டாக இருக்கும்னு சொல்லி நான் அதே மாதிரி எனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுறேன். தெளிவாக முடிவெடுக்க வச்சது அந்த சாமி தான். இப்போ வரைக்கும் என்னை நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் சாமி தான். என் வாழ்நாள் இல்லை, என் ஆயுசு முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் நான் மாலை போட்டதில்லை, அதான் முக்கியம். இவ்வளோ இன்சிடென்ட் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் எப்படி சாமியாக நடந்துச்சுன்னு சொல்லிட்டேன். நான் அவ்வளமும் நடந்திருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் நான் வந்து மாலை போட்டதில்லை, காப்பு கட்டினதில்லை, அந்த சாமிக்காக நான் எதையுமே பண்ணதில்லைன்னு நான் தெளிவாக சொல்லுவேன். ஆமாம், ஒரு நாள் எங்கள் ஊர் கோயிலில் நடக்கும்போது எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாரு, முத்தாரம்மன் சாமி ஆடிட்டு இருக்கும்போது ஒரு எலுமிச்சங்கனி மாலை வாங்கி கொடு, எங்கள் வீட்டுக்கு சாமி வந்துச்சு, வந்து ஊரில் ஆடும்போது எனக்கு ஒரு மாலை வாங்கி கொடு அப்படின்ட்டு. நானும் அதே விடிய காலத்தில் சொல்லிச்சு. எங்கள் அப்பா 2 மணி பூஜைக்கு வந்து மாலை வாங்கிட்டார். வாங்கி இங்கே வா தம்பின்ட்டு போடுன்ட்டார். நான் போடுற அந்த இடத்துல சாமி போட்டதுக்கப்புறம் துடியாக ஆடிச்சுங்க. ஆடிட்டு நான் கால் விட்றேன், என்னை எதிர்ப்பு சொல்லிவிட்டு, நீ நான் கேட்டதே எனக்கு கொடுத்துட்டியப்பா, உன்னை நான் விட மாட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லிச்சுங்க. எனக்கு இப்போ அதை நினச்சா கூட கண்ணு கலங்குது. அந்த மாதிரி சாமி ஒரு நம்பிக்கையாக ஒன்று சொல்லி, உன் மவனை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலையே படாத, ஆனால் நான் வந்து உன் மவனுக்கு சாமியாக இறங்கும்போது அவனை நீ மறிக்காத, ஆடக்கூடாதுன்னு நீ நினைக்காத, நான் அப்பப்போ வருவேன், அது என் பிள்ளை அப்படின்னு சொல்லிச்சுங்க. எனக்கு வந்து எந்த சாமி மேலே நம்பிக்கை இல்லை இல்லையோ, முத்தாரம்மனை என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மறக்க மாட்டேங்க. இது வந்து சத்தியம். இது வந்து முத்தாரம்மன் அப்படின்னு நீங்கள் வந்து எழுதி வச்சுட்டு அதை கும்பிட்டா கூட உங்களுக்கு வந்து புண்ணியம். உண்மைக்கும் நான் வந்து அவ்வளோத்துக்குள்ளே நம்பினேன், இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கேன். அதான் இப்படி யாருக்கும் நடக்குமான்னு எனக்கு தெரியல. எனக்கு நடந்திருக்கு என் வாழ்க்கையில். உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தால் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா என்கிட்ட வந்து இமெயில் ஐடி நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன், இமெயில் போடுங்க. இல்லைனா வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறேன், வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லுங்கள். அதை வந்து நெக்ஸ்ட் எபிசோடாக போடுறேன். ரொம்ப விஷயம் இதெல்லாம் வந்து நடக்காமான்னு யோசிச்சு பார்க்கும்போது நடக்குது. அதை வந்து அதான் அதை வந்து அனுபவித்தவங்களுக்கு வந்து அந்த வலி இது தெரியும். ஆனால் இப்போ வந்து எப்படின்னா, இப்போ வந்து காளி ஆடுறவங்க வந்து ஒரு சிலர் வந்து ஸ்டைலுக்கு ஆடுறாங்க வைக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் வந்து சாமியை ஆடலைனாலுமே அந்த சாமியோட அனுக்கிரகம் எனக்கு கிடச்சிது. இதுதான் என்னோடய பெருமை. நான் வந்து காளி ஆடுறேங்கிறது எனக்கு பெருமை இல்லை, சாமி ஆடுறங்கிறது எனக்கு பெருமை இல்லை. நான் வந்து காப்பு கட்டலை, மாலை போடலை, அந்த சாமிக்காக நான் எதுவுமே பண்ணாமல் என்னோடய மனசை வச்சு அந்த சாமி என்னை கொடுக்கு, எனக்கு வந்து நல்லதை பண்ணியிருக்கு அப்படிங்கும்போது எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்போது நான் வந்து ஒரு விஷயத்தில் வந்து தப்பு பண்ணாலுமே சாமி வந்து என்னை நல்லதாக ட்ரீட் பண்ணும், நல்ல வழிக்கு கொண்டு போயிருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் இங்கே உட்காந்துட்ருக்கேன். இப்போ நான் வந்து இப்போ இருக்கிறதுக்கு காரணமே அந்த சாமி தான். என் வாழ்க்கையில் நான் சாமிக்கு நான் வந்து எப்போவுமே கடமைப்பட்டிருக்கேன். என்றைக்குமே அந்த சாமியை மறக்க மாட்டேன். இதுதான் என்னோடய வாழ்க்கை. ஆனால் நான் இன்றைக்கி மாலை போடல. நான் சாவுறதுக்குள்ளேயாவது எனக்கு வந்து வயசு 22 ஆக போகுது. இப்போலேருந்து நான் சாகிறதுக்குள்ளேயாவது அந்த சாமிக்கு 3 வருஷமாவது எனக்கு மாலை போடணுன்னு எனக்கு ஒரு ஆசை. என் பிள்ளைக்கு கூட எனக்கு மாலை போடணுன்னு ரொம்ப ஆசை. நான் மறக்கவே மாட்டேன் என் வாழ்க்கையில். கண்டிப்பாக இந்த சாமியை வந்து நான் மறக்கவே மாட்டேன். இந்த என்றைக்குமே அவளோட காலடியில் நான் வந்து கண்டிப்பாக கிடப்பேன்.
எல்லாம் அவளோட செயல் தான், நல்லதும் கெட்டதும். நான் சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ 3000 தொட்டிருக்கு. இன்னும் மேலும் மேலும் தொடரும் நான் நம்பிக்கையில் இருக்கேன். அடுத்தடுத்த எபிசோடில் சொல்கிறேன். உங்களுக்கு எதாவது நடந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னோடய இமெயில் ஐடி, என்னோடய வாட்ஸ்அப் லிங்க்லாம் நாங்கள் இது பண்ணுறேன். உங்களுக்கு நடந்துச்சுன்னா அதை வந்து எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து அடுத்தடுத்த எபிசோடில் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, நன்றி, thank you. குலசை பக்தனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை வச்சுக்கோங்க. எனி டைம் நம்ம சேனல் வந்து உங்களுக்காக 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 அம்மனை கும்பிட்றவங்க பக்தர்களுக்காக, அம்மன் மட்டும் இல்லை எல்லா தெய்வங்களும் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். நான் அனுபவித்த, நான் வந்து நம்பிக்கையோடு எதிர்கொண்ட தெய்வத்தில் இது ஒரு தெய்வம். இன்னும் அடுத்தடுத்த தெய்வங்களை பற்றி நான் வந்து உங்களுக்கு கண்டினியூ போட்டுட்ருப்பேன். நன்றி, வணக்கம்.